பாதிக்கப்பட்டோர் தரப்பிலிருந்து பன்னீர்செல்வம் மற்றும் செல்வராஜ் அவர்கள் எங்களுக்கு சிபிஐ தான் இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு கரூர் வழக்குல மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இது போலியாக பொய் சொல்லி பெறப்பட்ட மனு அப்படிங்கிற விஷயத்த பன்னீர்செல்வத்தை பிரிந்த அவரது மனைவி ஷர்மிளாவும் செல்வராஜும் இன்னைக்கு காணொலி வாயிலாக சுப்ரீம் கோர்ட்ல அவங்களுடைய சாட்சியத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த சாட்சியத்தையும் சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த நிலைமையில தான் திமுக தரப்பில் ஆஜரான திரு வில்சன் எம்பி அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த விசாரணையில இந்த குற்றச்சாட்டுகள் உண்மை, இவங்க பொய் சொல்லி ஏமாத்தி கையெழுத்து வாங்கிதான் இப்படிப்பட்ட மனுக்களை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியில வந்தால் உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புலையும் மாற்றங்கள் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதனால உச்ச நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு இது அப்படின்னு நாம எடுத்துக்க முடியாது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இதுல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான டெவலப்மெண்ட்ஸ் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் சிபிஐ இந்த விஷயத்துல என்ன விசாரணை பண்றாங்க, உண்மை வெளியில வந்தோடனே சுப்ரீம் கோர்ட் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கறத.